சங்கீதம் 62:9 போட்டிருக்க, கீழ்மக்கள் மாயையும் மேன்மக்கள் பொய்யுமாமே. கீழ்மக்கள் மாயை மற்றவங்க மத்தியில் பார்க்குறதுக்கு பாம்போல தான் தெரியும், பாம்போல தானே செய்யும் தெரியும். மேல் மக்கள் நாங்கள் தான் உயர்ந்தவிய, எல்லாத்துலையும் உயர்ந்தவிய, நாங்கள் பணம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, பெட்டி நிறையா துணி இருக்குது, அப்படி தானே எல்லாம் இருக்குன்னு சொல்கிறவங்க அவங்கள பற்றி என்ன சொல்லியிருக்கு? மேன்மக்கள் பொய், வெறும் பொய். அந்த பணம் எங்கேருந்து வந்துச்சோ, எப்படி வந்துச்சோ, யார்கிட்ட கொள்ளையடிச்சு எடுத்தாங்களோ, அப்படித்தானே? அதுதான் சொல்லியிருக்கு. மேன்மக்கள் தங்களை பெரிய பெருமைப்படுத்தி நாங்கள் தான் ரொம்ப வல்லவியே, நாங்கள் தான் பெரிய சகலகலா வல்லவர்கள்னு சொல்கிறவங்க பாருங்கள். அநேக பெரும்பாலும் ஒரு சில விதிவிலக்கள் இருக்கலாம். பணம்னு சொல்லி யார்கிட்டயாவது இருந்துச்சுன்னா உண்மையான நேர்மையான வழியில் சம்பாதிச்சவங்க ரொம்ப குறைவு. ஒருவேளை 100க்கு ஒரு ஆள் வேணும்னா அப்படி என்ன செய்வாங்க, இருப்பாங்க. இல்லைன்னா குறைஞ்சது பொய் கிடக்காது எழுதாமல் என்ன செய்ய முடியாது, அவ்வளோ பெரிய பணக்காரலாம் என்ன செய்ய முடியாது, ஆகவே முடியாது. சத்தியமான உண்மை. நீங்கள் யார்கிட்ட போய் கேளுங்க, அப்படிதான் சொல்லுவாங்க. நாங்கள் நேர்மையாக நோ, எப்படி கவர்மெண்ட் இவ்வளவு சம்பளம் வந்துச்சு, இவ்வளோ சம்பாத்தியம் வந்துச்சுன்னா இவ்வளோ வரி கட்டணும், யார் கட்டுறா? கட்ட மாட்டாங்க. எப்படியாவது அதை கொடுத்தோம், தானம் கொடுத்தோம். இப்போ நிறைய இவங்கெல்லாம் சேலையெல்லாம் கொடுக்காங்க பார்த்தீங்களா? இந்த கிறிஸ்துமஸ் சமயத்தில் கொடுக்காங்கல்ல, 5000 ரூபா கொடுத்தோம், 6000 ரூபா இருக்கும், அதெல்லாம் கொடுத்துட்டு அதெல்லாம் கணக்கில் என்ன செய்வாங்க, இவ்வளோ கொடுத்தோம்னு சொல்லி எழுதி என்ன செய்வாங்க, கணக்கு என்ன செய்வாங்க, காட்டிடுவாங்க. சும்மாலாம் ஒன்றும் கொடுக்கல, தர்மம்லாம் பண்ணலை அவங்க. சரிதான், சரி. இப்படி காரியங்கள் நிறைய என்ன செய்திருக்கு. ஆகையினால வீணான மாயை நம்ம என்ன செய்யணும், வெறுத்து விடணும். அதான் என்ன செய்யிருக்கார், வாங்கியிருக்கார் பாருங்கள். அடுத்து தீயோரின் வழிகளை என்ன செய்யணுமா, வெறுத்து விடுங்கள். தீயோரின் வழிகளை என்ன செய்யுங்க, வெறுத்து விடுங்கள். துன்மார்க்கருடைய பாதையில் நம்ம என்ன செய்யக்கூடாது, நடக்கவே கூடாது. கெட்டவங்களை பார்த்தா அவங்க நல்லா ஓங்கி வளர்ந்து நல்லா தான் என்ன செய்வாங்க, இருப்பாங்க, நல்லா தான் இருப்பாங்க. நம்ம தினம் தினம் கஷ்டப்பட்டு ஒரு 20 ரூபா 25 ரூபா கிடைக்காதான்னு சொல்லி இது பண்ணுவாங்க. ஆனால் தாறுமாறாக நடக்கிறவங்களுடைய செல்வங்கள் என்ன செய்யும், பெருகிட்டே தான் என்ன செய்யும் இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இருக்காது. அதை பற்றி உணர்வு அவங்களுக்கு என்ன செய்யாது, இருக்காது. பாருங்கள், இப்போ ரொம்ப ஃபேஷனாகி போச்சு திருடுறது. எங்கேயோ இருக்காவலாம் வந்து என்ன செய்யுது, இங்கே இங்கனோடி வந்து கடைகள் இடையிலலாம் நகை இதெல்லாம் திருடுறது, திருடிட்டு பழையபடி ட்ரெயினில் ஏறி என்ன செய்யுறது, போயிடுறது. வீடு எடுத்தே உட்கார்றாங்களாம். உட்காந்துட்டு இந்த ஊரில் வந்து வீடு எடுத்து உட்காந்துட்டு திருச்செந்தூர், உடன்குடி அங்கே இங்கெல்லாம் போய் என்ன செய்யாது, நல்லா கொள்ளையடிச்சுக்கிட்டு பழையபடி என்ன செய்யுறது, கர்நாடகா இதோ இப்போ மற்ற இடத்துக்கு என்ன செய்ய போயிடுது. இப்படிலாம் என்ன செய்து இருக்குது. அப்போது அதை பார்க்கும்போது மற்றவங்களுக்கு எப்படி இருக்கும், எப்படி வந்துச்சு இவளுக்கு இவ்வளோ காசு, அப்போ நம்மளும் அப்படி செய்திடலாமோ அப்படின்னு சொல்லி என்ன செய்ய, என்ன செய்கிறோம், உலகம் இப்படி தானே கிடக்கு இன்னைக்கு. உலகம் இன்னைக்கு இப்படி தான் என்ன செய்யுது கிடக்கு. நம்ம இந்த பேக்குக்காடு நம்ம என்ன செய்கிறோம், இருக்கிறோம். அந்த அதுகளை பார்த்தா திருடினா நம்மலாம் இப்போ கண்ணெல்லாம் அப்படி உருண்டையாக வச்சுக்கிட்டு அப்படி தான் முடியெல்லாம் அப்படி போட்டுக்கிட்டு ஒரு பாபா அப்படி தான் கள்ளின்னு நம்ம இருக்கோம். அப்படியே கிடையாது, ரொம்ப நீட்டாக என்ன செய்யுதுங்க இருக்குது. திருச்செந்தூர் தூத்துக்குடி போகும்போது ஒரு தடவை நானும் கிறிஸ்து டீச்சர் தான் போகிறோம்.
ஒரு மீட்டிங்க்கு போகிறோம். அங்கே போனோன்னா அங்கேருந்து திருப்பி வாரோம். வரும்போது பஸ்ஸில் சரியான கூட்டம். உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் என் பேக்கை இப்போ இடது பக்கம் தான் போட்டிருப்பேன், போட்டிருக்கேன். சரின்னு சொல்லி கையில் பேர்ஸு வச்சுருந்தாலும் கைக்குட்டையில் தான் அந்த டிக்கெட்டுக்கான காசை வச்சுருப்பேன். ஏன்னா அந்த நேரம் எடுத்துகிட்டு கிடக்க முடியாது, வச்சுட்ருக்கேன். ஒருத்தி கையில் பிள்ளைய வச்சுக்கிட்டு நிற்கா. நான் உடனே சரியான கூட்டம், பக்கத்தில் இருந்த ஒரு பொம்பளையே கையில் பிள்ளைய வச்சுருக்கா, கொஞ்சம் எழும்பி அவளுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க நான் சொல்கிறேன். அதுக்குள்ளே இவன் என்ன செய்யறா, என் ஜிப்பை இந்த வரைக்கும் திறந்து உள்ளே கை விட்டுட்டு இருந்திருக்கான். நான் பார்க்கவே செய்யல. அவன் கண்டக்டர் பார்த்து, ஏமா நீ அவளை சுட்டி பார்க்காம அவன் பையன் திறந்துக்கிட்டு இருக்கா பாருன்னு சொல்லி என்னைய கூப்பிட்டு செய்கிறா சொல்கிறான்னா, அட பாவி, உனக்காக உன் பிள்ளைக்கு எழுந்துச்சு சொல்லிட்டு அவன் அசால்ட்டாக அது கண்டுக்கிடவே நான் எடுக்கலைன்னு சொல்லலை, நான் வச்சுட்டேமான்னு சொல்லலை. அவள் ஒன்றுமே நடக்காத மாதிரி எழும்பி அடுத்தாப்புல ஒரு பஸ் நின்றுச்சு, அதில் என்ன செய்தான் ஏறி போயிட்டான். எவ்வளோ பாருங்களா தைரியம், எவ்வளோ தூரம் அதுகளுக்கு தானே விட்டுருக்கு. இப்படிலாம் உலகத்தில் என்ன செய்யுது நடக்கும். அப்போ என்ன செய்யக்கூடாது, நம்ம தீயோரின் வழிகளை என்ன செய்யணும்? அதை பார்த்த உடனே எனக்கு எல்லாருக்கும் இப்போ நிறைய பேர் காலேஜ் பையங்க பொல்ல கேட்கவே ஒரு மாதிரி தான் இருக்குது. போலீஸ்காரங்கள்லாம் திருடுறாங்கன்னு சொல்லி என்ன செய்கிறோம், நம்ம பேப்பரில் பார்க்குறோம், அப்படி தானே பார்க்குறீங்களா? அது ஒரு சைடு பிஸ்னஸ் அவங்களுக்கு, சைடில் ஒரு பிஸ்னஸ் மாதிரி. பாரு, நிறைய நல்ல போலீஸ்காரங்களாம் இருக்க தான் செய்கிறாங்க, அதிகாரிகள்லாம் இருக்க தான் செய்கிறாங்க. இப்படியும் சில சில நாரங்கட்டதுகள் என்ன செய்து கிடக்க தானே செய்யுது. அதே மாதிரி அந்த தீயோர்களை பார்த்துட்டு நம்ம அதுபடி நடக்கணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, நினைக்கவே கூடாது.